என்னது இந்த அம்மா காலங்காத்தாலே இந்த பையனை போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு?
ப்ளீஸ்மா அடிக்காதம்மா, என்னம்மா ப்ளீஸ்மா அடிக்காதம்மா, அடிக்காதம்மா,
சரண்யாம்மா, சரண்யாம்மா.
அங்கெல்லாம் அடிக்காத, வலிக்குதுமா ப்ளீஸ்.
யா என்னையா சும்மா நை நைன்ட்ட?
இல்ல காலங்காத்தாலே பையனை இப்படி போட்டு அடிச்சுக்கிருக்கியே, என்னவா?
என் பையன் நான் அடிப்பேன், உனக்கு என்ன? பக்கத்து வீட்டுக்காரனா உன் வேலையை மட்டும் பாரு. சும்மா வந்து நொய் நொய் நீ உன் பொண்டாட்டி வந்து காலங்காத்தாலே கத்திட்டு இருக்கீங்க பா கிட்ட.
ஏமா அதுக்குன்னு ஒரு நியாயம் வேணாம். வயசு பிள்ளைய போட்டு இப்படி அடிப்ப?
என்னத்த நியாயத்தை கண்ட? உனக்கு என்ன நியாயம் வேணும்? மாதிரி அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா?
என்னம்மா பண்ண அப்படி?
இந்த நாய் என்ன தெரியுமா பண்ணிருக்கு? நானும் என் புருஷனும் ராப்பகலா உழைச்சி இந்த வீட்டுக்கு வாடகை பணம் சேர்த்து வச்சா அந்த பணத்தை எடுத்துட்டு போய் ஏதோ காதலர் தினம் வருதா, காதலர் தினம் எவ்வளவுக்கோ ரிங்கு கொடுக்கறதுக்கு அந்த காசை எடுத்துட்டு போய் செலவு பண்ணிருக்கு நாய்.
ஏமா இந்த வயசுல காதலிக்கிறது சகஜம் தானம்மா, அதுல என்னம்மா தப்பு இருக்கு?
அதுக்கு அவன் சொந்தமா சம்பாதிக்கணும், அதுக்கு துப்பு இல்லை அந்த நாய்க்கு. வேலைக்கு போடானா போக மாட்டேங்குது, ஒரு காசு சம்பாதிக்க துப்பு இல்ல. அப்ப வீட்டு காசை எடுத்துட்டு போய் காதலர் தினம் கொண்டாடுறாங்க வெக்கம் கெட்டவங்க.
சரிம்மா, அதுக்கு ஏம்மா அடிக்கிற?
அப்புறம் என்ன தூக்கி வச்சு மடியில வச்சு கொஞ்சமா முடியும்?
மா இன்னைக்கு முக்கியமான நாள்மா, வெளியில போகணுமா, ப்ளீஸ்மா. இன்னைக்கு கிஸ் டேமா.
வாய மூடுறியா என்ன தொட்ட பக்கத்த பிய்யல என்ன பிஞ்சு போயிரும்.
இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது இந்த ஒரு நாளைக்காண்டிதாம்மா.
கொய்யால என்னடா நினைச்சிட்டு நீ வாய மூடு. இந்த ஆளை விரட்டிட்டு வரேன் முத நாள்.
அப்படி எங்கம்மா போறேன்னு சொல்லி கத்திட்டு இருக்கேன்?
திருப்பரங்குன்றத்துக்கு போகணுமா அந்த நாய்? திருப்பரங்குன்றத்துக்கு.
அங்க எதுக்கு?
அங்கதான் அந்த நாய் வெயிட் பண்ணுதான், அந்த நாயோட நாய் வெயிட் பண்ணுது.
என் பொண்ணும் அங்க திருப்பரங்குன்றத்துக்கு தாம்மா போயிருக்கா. நான் வேணா அவளை போய் பார்க்க சொல்லவா யார் அந்த பொண்ணுன்னு?
அட மானங்கிட்ட மனசா, இவ்வளவு நேரம் சொல்றதுலயே புரியலையா? அங்க வெயிட் பண்றதே உன் பொண்ணுதான் ஐயா, உன் பொண்ணுதான்.
ஏன் பொண்ணா? அதெல்லாம் இருக்காதுமா,
என்ன இருக்காது, உன் பொண்ணை டெய்லி யாரு விடுவா?
நான் தான் கொண்டு போய் விடுவேன்.
இன்னைக்கு எதுக்கு அவ தனியா போனா?
இன்னைக்கு ஏதோ ஸ்பெஷல் டேன்னு சொன்னா.
அந்த ஸ்பெஷல் டே இந்த ஸ்பெஷல் நாய்க்கு தான்.
என்னம்மா சொல்ற?
வருவால, கூப்பிட்டு வச்சு விளக்கமாற வச்சு நீ கேளு, சரியா போயிரும்.
எனக்கும் ஒரு சந்தேகம் இருக்குமா. ஏமா கிஸ் டேனா என்ன?
உன் பொண்டாட்டி இருக்கல, பொண்டாட்டி அவட்ட போய் கேளு, என்கிட்ட வந்து கேக்குற? உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போயிரும்.
இல்ல என் மக எப்பயுமே பல்லு விளக்க மாட்டா. இன்னைக்குன்னு பார்த்து 10 தடவை பல்லு விளக்கிட்டு போறா. ஒருவேளை இருக்குமோ? மாமா ப்ளீஸ் மாமா, காப்பாத்துங்க மாமா, அடி தாங்க முடியல மாமா, எப்படியாவது காப்பாத்துங்க மாமா ப்ளீஸ்.
நாய் சப்போர்ட்டுக்கு ஆளை கூப்பிடுது பாரு.
மாப்பிள கவலைப்படாத மாப்பிள, மாமா பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். ஆமா பண்ணி வச்சிருவோம், கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
தா உன் தான் மருமையை கூப்பிடறல்ல, போய் காப்பாத்து போ.
நான் வரேன் மாப்பிள, உங்களை காப்பாத்துறதுக்கு நான் வரேன் மாப்பிள.
வாடா நாயே வா, உள்ள வா. வாடா செத்தடா மவனே. மருமகனே மருமகனே வா. மகளை போய் கேள்றானா இங்க வந்து மருமகனை காப்பாத்துற, நீ செத்தடா.
ஏண்டா மானங்கெட்டவனே, நீயே வேலைக்கு போகாம சோத்த தின்னுட்டு இருக்க, அதே மாதிரி உனக்கு மருமகன் கேக்குதோ? இன்னைக்கு வாங்கடா உள்ள அடிக்கிற அடி ரெண்டு பேரும் இன்னைக்கு வேலைக்கு ஓடணும்.
மாமா காப்பாத்துங்க மாமா, மாமா இப்படியே விட்டா என்ன கொன்று மாமா எங்க அம்மா. ப்ளீஸ் மாமா காப்பாத்துங்க மாமா, எப்படியாவது வெளியில கூட்டிட்டு போயிருங்க மாமா. அப்பா அப்பா, ஏ இந்தம்மா என்ன ஏமா அடிக்கிற? ஏமா மாமா என்ன அடிக்கிறமா? மாமா ப்ளீஸ் மா என்ன அடிக்கிறமா? ஏமா ஏமா என்ன ஏமா அடிக்கிற? ஏமா ஏமா வலி தாங்க முடியல ஏமா. இந்த காதலர் தினம் வந்துட்டாலே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பயப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த லவ் பண்ணுறவங்க ஒன்று ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து காசை பிடிங்கிறாங்க, இல்லைன்னா வீட்டில் ஏதாவது போய் சொல்லி காசை ஆட்டையாக போட்டுறாங்க.
நீங்க எவ்வளோலாம் பண்ணானா கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க கொடுக்குற கிஃப்டை விட நீங்க போடுற எஃபெக்ட்ல தான் வந்து இம்ப்ரெஸ் ஆவாங்க.
அதனால் இந்த மாதிரி காசு ஆட்டையை போட்டு வீட்டில் அடி அடி வாங்கிட்டு இருக்காதீங்க. லவர்ஸ் டேவை சேஃபாக கொண்டாடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்டேட்யூன்.